பயோடைஜஸ்டர்னு ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறோம். அதில் பயோடைஜஸ்டரோட குட்டையோட கெப்பாசிட்டி ஐம்பதாயிரம் லிட்ரு. அதில் வந்து டேங்கில் வந்து எல்லாம் கலக்கி விட்ருவோம். அங்கேருந்து நேராக to the direct to field வந்துடும். ஜீவாமிர்தம் யூனிட்டு சுபாஷ் பாலேக்கரோட. வணக்கம், என் பேர் குபேரன். நீடாமங்கலம் தாலுக்கா, அஸ்கானுடைய கிராமம், திருவாரூர் மாவட்டம். ஐம்பது ஏக்கர் நெல் விவசாயம் பண்ணுறோம். இது நாங்கள் அஞ்சாவது ஜென்ரேஷன் பா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். பிரிண்டிங் டெக்னாலஜி முடிச்சுட்டு நான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், அசிஸ்டன்ட் இன்ஜினியராக ஒரு பிரிண்டிங் ஹவுஸில். அதை விட்டுட்டு நான் அப்பா உடம்பு சரியான அதுக்கப்புறம் தான் விவசாயத்துக்கு வந்தேன். விவசாயத்துக்கு வந்தோடனே எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போ தான் சுபாஷ் பாலேக்கரோட programme Pune S R medical college by Isha foundation அவங்க நடத்துனாங்க. அந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன். அப்புறம் பூனேயில் போய் சுபாஷ் பாலேக்கரோட அங்கே ஒரு பத்து நாள் ப்ரோக்ராமு அதை அட்டன் பண்ணோம். ஒரு பாரம்பரிய நெல்லை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ஜீரக சம்பா, கிச்சடி சம்பா. இப்போது குருவைக்கு குருவை பட்டத்துக்கு கருங்குருவை பிளான் பண்ணி வேலை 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 நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு சுபாஷ் பாலேக்கரோட ஜீவாமிர்தம் ஜீவாமிர்தம் Nammalvar Nammalvar ஐயாவோட அமிர்தக்கரசல் இதுதான் பேஸ் பண்ணி பண்ணணும். பட் எங்களுக்கு லார்ஜ் ஏரியாவில் பண்ண முடியல. அதனால் இப்போது பயோடைஜஸ்டர்னு ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறோம். அதில் டெய்லி ஒரு நம்மள்ட்ட ஒரு முப்பது மாடு இருக்குது. ஒரு மாடு பத்து கிலோ சாணம் கிடைக்கும். ஸோ முப்பது மாடு முந்நூறு கிலோ சாணம், முந்நூறு லிட்டரு கோமியம் ஒரு நாளைக்கு ஒரு நைட் கிடைக்கும். பயோடைஜஸ்டரோட குட்டையோட கெப்பாசிட்டி ஐம்பதாயிரம் லிட்ரு. அதில் வந்து ஒரு எவ்ரி சண்டே ஒரு சண்டே வந்து இருபது கிலோ பைத்த மாவு, ஒரு ச நெக்ஸ்ட் சண்டே வந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை, அதுக்கு இருபது நாள் வந்து E M effective micro organism by Maple E M Calcutta அதை ஆட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்த சண்டே வந்து ஒமேகாவோட அந்த டீகம்போசிங் பாக்டீரியா அவங்க கொடுக்குறாங்க, அதை ஆட் பண்ணுறோம். இந்த சைக்கிளை கொடுக்க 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 ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு மேலே அந்த சாணி அந்த டீ டீகம்போஸ் ஆகிடுது. அதை வந்து அப்படியே ஃபீல்டுக்கு ஏக்கருக்கு ஒரு ஆயிரம் litre, thousand thousand five two two thousand litres வரைக்கும் கொடுக்குறோம் நாங்கள். அதை எவ்ரி மந்த் நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். ப்ளஸ் பூச்சி வெரைட்டி அதுக்கெலாம் வந்து கத்திலை கரைசல் பிளான் பண்ணோம். ஏ லார்ஜ் ஏரியாவில் எங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதனால் ஃபுல்லாக பயோவில் தான் கண்ட்ரோல் பண்ணுறோம் அதெல்லாம். ப்ளஸ் இடுபொருள் வந்து நாங்கள் எவ்ரி வீ எவ்ரி டென் டேஸ்க்கு ஒரு வாட்டி கொடுத்துக்கிட்டே இருப்போம். பத்து நாளைக்கு ஒரு வாட்டி ஃபீல்டுக்கு ஏதாச்சும் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு தான் நாங்கள் அங்கேயும் கலந்துடுறோம். பயோடைஜஸ்டர் டேங்கில் இஎம்ஏ, மீன் அமிலம், எல்லாமே அங்கேயே கலந்து அங்கேருந்து இங்கே வயலுக்கு பம்ப் பண்ணிவிடுவோம். தென்னைக்கும் அதே மாதிரி தான், நெல்லுக்கும் அதே மாதிரி, பருத்திக்கும் அதே அதே சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஹார்வெஸ்டிங் டைமில் இங்கே எங்கள்கிட்ட டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. முன்னாடி வந்து பார்க்குறாங்க எங்களை எப்படி எப்படி கல்டிவேஷன் பண்ணியிருக்கோன்னு வந்து பார்த்துட்டு எங்களுக்கு நல்ல போன கருப்புக்குன்னா நல்ல ரேட்டு கொடுத்தாங்க எங்களுக்கு. இப்போ இந்த நம்மள்ட்ட ஒரு முப்பது மாடு இருக்குது. என் வேலையாட்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, சாணி கையால் அள்ளக்கூடாது. ஏன்னா ச மாடு அள்ளுறதுக்குலாம் யாரும் சாணி அள்ளுறதுக்குலாம் யாரும் வரமாட்டுறாங்க. அது ஒரு டீக்ரேட்டாக பா இதுன்னு நினைக்கிறாங்க. அவனுக்கு அதுக்காக டூ ஹெச்பி மோட்டரை வச்சு அப்படியே ஃப்ளஷ் பண்ணி விட்ருவோம். ஃப்ளஷ் பண்ணி அந்த சாணி கோமியம் எல்லாம் அந்த ட Biodigester டேங்க்குக்கு வந்துடும். அங்கேருந்து நம்ம அங்கேயும் ஸ்லரி மோட்ரு போட்டிருக்கேன் உள்ளார. அங்கேருந்து ஸ்லரி மோட்டர்லேருந்து ஃபீல்டுக்கு நேராக பம்ப் பண்ணிவிடுவோம். ஸோ ஆள் வேலையே கிடையாது. அங்கே சாணி டைரக்ட் டு ஃபீல்டுக்கு வந்துடும். ஸோ நடுவில் எந்த டிராக்டரில் ஏற்றுறதோ ஆள் ஒன்றும் கிடையாது. டைஜஸ்டர் டேங்க் பயோடைஜஸ்டர் டேங்க்கில் வந்து எல்லாம் கலக்கி விட்ருவோம். அங்கேருந்து நேராக to the direct to field வந்துடும். நுண்ணுயிரை வளர்க்குறது தான் இதோட பேஸு. நுண்ணுயிரை வளர்த்துட்டோன்னா நம்மளுக்கு ஈல்டை ஈல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கவலைப்பட வேணாம். நைன்டீன் நைன்ட்டியில் அப்பா தென்னையை இங்கே டெவலப் பண்ணாங்க. தென்னை வந்து களிமண்ணில் வர்றது கொஞ்சம் கஷ்டம்னு எல்லாருமே அட்வைஸ் பண்ணாங்க. பட் அதை மீறி என்ன பண்ணோம், தென்னையை போட்டு அதை ட்ரென்ச் பண்ணிட்டோம். தண்ணி வந்து டேரெக்டாக தென்னைக்கு போகாது. இருபத்தேழு அடிக்கு இருபத்தேழு அடி தென்னை, அதில் ரெண்டு ரோக்கு நடுவில் ஒரு ட்ரென்ச்சு. இந்த ட்ரென்ச்சில் வந்து மட்டை எல்லாமே போட்டுருவோம். தென்னையோட அத்தனை வேஸ்ட்டும் அதில் உள்ளார போயிடும். மட்டையெல்லாம் விற்க மாட்டோம். காயை மட்டும் எடுத்து இங்கே லோக்கலில் டன்னு வந்து இப்போது இருபத்தி நாலு இருபத்தஞ்சி போகுது. பொள்ளாச்சிலலாம் இருபத்தேழு, பொள்ளாச்சியில் இருபத்தெட்டு ரூபானா எங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தஞ்சாயிரம். இங்கேயே உரிச்சிருவோம். உரித்து காயாக அனுப்பிச்சிடுறோம். ஏன்னா ஜீரோ தான், இங்கே வேறு எதுவுமே கிடையாது. ஜீவாமிர்தம், மீனமிலம், அமுதக்கரைசல் எல்லாத்தையும் இந்த பயோடைஜஸ்டரில் போட்டு இங்கே எல்லா எவ்ரி ட்ரென்ச்சுக்கும் ஒரு இண்டிவிஜுவல் லைனு அங்கேருந்து பம்ப் பண்ணிவிடுவோம். பம்ப் பண்ணி தண்ணியை ஃபுல்லாக கட்டி வச்சுருவோம். எவ்ரி பதினஞ்சு நாளைக்கு தண்ணி கொடுப்போம், அவ்வளோதான். எங்களை ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படியும் ஒரு நாலு பதினாறு டன் கிடைக்கிது வருஷத்துக்கு. வேறு வேறு செலவே கிடையாது. புழுதி ஓட்ட மாட்டோம், எந்த ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான். இது பருத்தி ஃபீல்டு, ஒரு ஆறு ஏழு ஏக்கர் பருத்தி போட்டிருக்கோம். பருத்தியில் வந்து இது ராசி பிரீடு. ராசியில் வந்து இப்போ புதுசாக இந்த வருஷம் ஸ்விஃப்ட்டுன்னு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க, அதை தான் பண்ணியிருக்கோம். இதை பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கொடுக்கணும். தண்ணியோட அந்த Biodigester கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் பயோடைஜஸ்டர்லேருந்து இங்கே ஃபீல்டுக்கு வந்துகிட்ருக்கோம் பைப் லைனில். எப்படி எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஏக்கருக்கு வந்து பதினெட்டுக்கு பதினெட்டுல இருபது குவிண்டால் கிடைக்கும். யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ விவசாயத்துக்கு வராங்கன்னா ரொம்ப ஈஸி, ஒன்றும் க க கவலைப்பட்டு பயப்பட வேணாம்.
எல்லாத்துக்கும் மெக்கனைஸ்டு மிஷின்ஸ் வந்துட்டு, டில்லரு, எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் டில்லர்ஸ் வந்துட்டு, நீங்கள் எல்லாமே பதம் தான் முக்கியம். தண்ணி விட்டு எத்தனாவது நாளில் நம்ம அதை கொத்துறோம், எத்தனாவது நாள் அணைக்கிறோம், அதுக்கு கெமிக்கல்லே தேவையில்லை. இப்போது மாடு சுபாஷ் பாலேக்கர் வந்து முப்பது ஏக்கருக்கு ஒரு உம்பளச்சேரியோ காங்கேயமோ பருகூர் மாடு போகுதுன்னு சொல்கிறாரு. நம்ம அஞ்சு மாடு வச்சுக்கலாம். முப்பது ஏக்கருக்கு அவர் ஒரு மாடு சொல்கிறாரு. நம்ம அஞ்சு ஏக்கரு அஞ்சு மாடு இருந்தால் கூட போதும். ஒன்று மீட்டிங் நம்மளுக்கு தேவையே கிடையாது. நம்மளுக்கு அதில் வர சாணம் கோமியம் மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணிடணும். அதை வந்து அந்த சாணம் கோமியத்தை வந்து அங்கே நம்ம இதுலேருந்து ஃபீல்டுக்கு வர மாதிரி செட்டப் பண்ணியாச்சுன்னா நம்மளுக்கு அதோட ஈஸி வேறு எதுவுமே கிடையாது விவசாயத்தில். நிற்கிற இடம் வந்து ஜீவாமிர்தம் யூனிட்டு, சுபாஷ் பாலேக்கரோட அவங்களோட அட்வைஸில் இந்த யூனிட்டை போட்டோம். சம்பத், ப்ரொஃபஸர் சம்பத் ஃப்ரம் பொள்ளாச்சி, அவங்க தான் அதை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தாங்க. பட் எங்கள் எங்களுக்கு இதாக இது இது சப்ளை பத்தலை. அப்புறம் தான் பயோடைஜஸ்டர்னு பின்னாடி ஒரு ஐம்பதாயிரம் லிட்ரு டேங்கை ரெடி பண்ணி கொடுத்து, இந்த ஐம்பதாயிரம் லிட்டரில் வந்து டெய்லி சாணம் கோமியம் ஃப்ளஷ் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு முப்பது மாடு இருக்குது. ஸோ முந்நூறு கிலோ சாணம், முந்நூ முந்நூறு லிட்டரு கோமியம் டெய்லி அந்த பயோடைஜஸ்டர் டேங்க்குக்கு போயிடும். அதில் நாங்கள் ஜீவாமிர்தம், வெல்லம், மாவு ப்ளஸ் மீனமிலம், ஈயம் எல்லாம் கலந்து அதை அப்படியே வயலுக்கு பம்ப் பண்ணிடுறோம். ஒமேகாலேருந்து அவங்க அந்த பயோ பாக்டீரியா கொடுக்குறாங்க. அதை அதில் ஆட் எவ்ரி மந்த்து ஒரு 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 சண்டே ஆட் பண்ணிவிடுவோம். அதை ஆட் பண்ணி அந்த ட பயோ டைஜ டைஜஸ்ட் ஆனோடனே அது முப்பது நாளில் டைஜஸ்ட் ஆகிடும். அதை அப்படியே வயலுக்கு பம்ப் பண்ணிடுறோம். பட் இதில் வந்து என்னென்னா ஏரியா கூட இருக்கிற வசதி எங்களால் இப்போ கவர் நெல்லுக்கெல்லாம் ஏக்கருக்கு ஐயாயிரம் லிட்டர் கொடுக்குறோம். ஃபைவ் தௌசண்ட் அவங்க டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க எட்டு நாளைக்கு. பட் அதெல்லாம் பத்த மாட்டேது. ஒரு ஐயாயிரம் லிட்டர் கொடுத்தா தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது மாதிரி தென்னைக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இல்லை த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸு ஃபுல்லாக அந்த கார்னை கார்ன் ட்ரென்ச்சில் ஃபுல் பண்ணிவிடுவோம். பட் இந்த ரொட்டீன் ப்ராசஸ் இது. சாணம், கோமயம், மாவு, வெல்லம், ஈயம், பழம், பப்பாளி பழம் ஒரு ப ஒரு ரெண்டு கிலோ, அதுவும் எல்லாமே ஒரு த்ரீ வீக்ஸ் ஒன்ஸ். இது அப்படியே ரொட்டீனாக ஒரு செயின் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதை ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். எவ்ரி சண்டே வச்சுருக்கோம். ஒரு சண்டே மாவு, பைத்த மாவு, கொள்ளு மாவு, ஒரு சண்டே, நெக்ஸ்ட் சண்டே வெல்லம், அது அடுத்த சண்டே புளிச்ச மோர். அதுக்கு அடுத்த சண்டே அந்த ஒமேகா அந்த பிஎஸ் பாக்டீரியல் அந்த பாக்டீரியா கொடுத்துருக்காங்க, அது ஒரு லிட்ரு. அப்புறம் மீன் அமிலம், இந்த தண்ணியை ஃபீல்டுக்கு அனுப்புகிறப்போ மீன் அமிலத்தையும் கலந்துடுறது. எல்லாம் எல்லாம் ஒரே இடமா கலந்து அனுப்பிச்சிடுவோம். ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மட்டும் ஜீவாமிர்தம் யூனிட்டை யூஸ் பண்ணிப்போம். பியூர் ஜீவாமிர்தம் ஃபில்டரோட வரும். அதில் வந்து ஜீவாமிர்தம் ஃபில்டர் பண்ணி நாங்கள் அதை ஸ்ப்ரேக்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம். சுபாஷ் பாலேக்கர் நாலு ஸ்ப்ரே பண்ண சொல்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணுறோம்.